அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபயாஸ் ஹோம் குக்கிங்கில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குல்கந்து, ரோஜாப்பூ குல்கந்து தான் பார்க்க போகிறோம். எனக்கு இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு ரோஜாப்பூ கிடச்சிச்சு. அது நல்லா நான் இது மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா
ம்.
வெள்ளை கல்கண்டு நூறு கிராம் நான் எடுத்துருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி தேன், லைன் பிராண்ட் தேன் எடுத்துருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் தேன் எடுத்துருக்கேன். இப்போ அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போ நான் வந்து இந்த காஞ்ச ரோஜா பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை அள்ளி நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டேன். பாதி போட்டுக்கலாம். உங்களுக்கு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே சும்மா போடுறா இருந்தாலும், மெண்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அப்படியே சும்மாவும் போட்டுக்கலாம்.
ம்.
நான் வந்து பாதி அளவுக்கு ரோஜா பூ எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்க போகிறேன்.
ம்.
இப்போ இந்த ரோஜா பூ கூட நம்ம கல்கண்டை கொட்டிக்கலாம். ஏன்னா கல்கண்டு சீக்கிரம் கரையாது. அதனால் இது கூடவே நம்ம கல்கண்டை கொட்டிக்கலாம்.
ம். ம்.
நான் நூறு கிராம் கல்கண்டு எடுத்தேன். அது அவ்வளோ தேவைப்படாது. நான் அதனால் முக்கால்வாசி கொட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டேன்.
ம்.
முக்கால்வாசி கொட்டினீங்கன்னா போதும்.
ம்.
பார்த்தீங்களா, நல்லா நான் வந்து நல்லா நைஸாகவே அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம பாதி ரோஜாப்பூ வந்து முழுசாக போட போகிறோம் இல்லையா, அதனால் இதை கொஞ்சம் நல்லா கல்கண்டையும் இதையும் நல்லா நான் அரைச்சிக்கிட்டேன்.
ம்.
இந்த மெண்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இவ்வளோ நைஸு தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் வச்சுக்கணும் இல்லையா, அந்த முழு ரோஜாப்பூ, அதையும் நான் இதிலே சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ இதுலேயே நம்ம தேன் சேர்த்துக்கலாம். தேனை சேர்த்து நல்லா இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா கொல கொலண்டு நல்லா அழகாக வந்துடும்.
ம்.
இதை நான் கிண்டினதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் ஐம்பது கிராம் தேன் சொன்னேன் பார்த்தீங்களா, ஐம்பது கிராம் எனக்கு பத்தலை. அரை கிலோ ரோஜாப்புக்கு ஐம்பது கிராம் பத்தலை. நான் நானூறு கிராம் தேன் ஊற்றிருக்கேன். பவுல் பத்தலைன்னு வேறு மாற்றிருக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, நானூறு கிராம் நானூற்றம்பது கிராம் ஊற்றிருக்கேன். இதுதான் ரோஜாப்பூ குல்கந்து செய்முறை. இதான். நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.